மே 5 நம்மளோட விஐபி சேனலில் ஒரு செல் கால் கொடுத்துருந்தோம். அந்த ட்ரேட் வந்து 60 பிப்ஸ் ப்ராஃபிட் க்ளோஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் ஒரு ஸ்விங் ட்ரேட் அப்படிங்கிறதுனால ஃபர்தராக செல் ஆக போகுது. என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா 3245 அப்படிங்கிற ஜோனை பிரேக் அவுட் பண்ணி மேலே போனதுனால நம்ம வீக்லி அனாலிசிஸ் சொன்ன மாதிரியே பிரேக் அவுட் பண்ண 3272 அப்படிங்கிற ஜோன் ரீடெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே ரீடெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அஸ் ஆஃப் now கோல்டோட முதல் டார்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 3242 இந்த அப்ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி. ஸோ லேட்டராக பார்த்தோம் அப்படின்னா 3220 அப்படிங்கிற ஜோனு போகும். ஸ்டாப் லாஸ் அப்படின்னா 3280, 1:2 அப்படிங்கிற ரிஸ்க் ரேஷியோவில் வச்சிருக்கோம். ஸோ இப்போ என்ன ரீசனாக மார்க்கெட் வந்து கிளியராக ஒரு ஃபாலோ ஆக போகுது அப்படின்னா, மார்க்கெட் கிளியராக நமக்கு பிரேக் அவுட் பண்ண ஜோன் ரீடெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டாவது நம்மளோட ட்ரெண்ட் லைனை ஒபே பண்ணி ஒரு ஃபாலோ ஆக போகுது. அட் the same time நமக்கு வந்து ஒரு டபுள் டாப் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆனதுனால கோல்டு நல்லா ஒரு டிக்ளைன் ஆகி நல்லா ஒரு செல்ல சந்திக்க போகுது. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் வரும், இந்த மாதிரி தகவல் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட விஐபி சேனல் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ஆக்டால் ஜாயின் பண்ணால் போதும். அந்த எந்த மாதிரி இருந்தாலும் ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்க, மணி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அந்த எந்த டவுட், எந்த கமெண்ட், எந்த கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.